புனிதர் சபினஸ். பொலேட்டோ நகர புனிதர் சபினஸ் டயோக்ளேசியன் என்ற அரசனின் அடக்குமுறைகளை எதிர்த்து உயிர் தியாகம் செய்த கிறிஸ்தவ ஆயர் ஆவார். சரித்திரவியலாளர்களின்படி ஏட்ரூயா மற்றும் ஊம்பிரியா நகரங்களின் ஆளுநரான வெனசிஷன் என்பவன் சபினஸ் மற்றும் இவரது திருத்தொண்டர்களை அசிசி நகரில் கைது செய்வித்தான். அரசன் டயோக்ளேஷனின் ஆணைப்படி கிறிஸ்தவர்கள் அனைவரும் பிற கடவுளர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது இவர்களின் உடைமைகளை பறிமுதல் செய்துவிட்டு இவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பதாகும். மிக சிறந்த முறையில் கிறிஸ்துவை பின்பற்றிய சபினஸின் விசுவாசத்தை பரிகசித்த ஆளுநர் வெனசிஷன் இறந்து போன மனிதனை ஆராதிக்குமாறு சபினஸ் மக்களை தூண்டுவதாக குற்றம் சாட்டினான். மரித்த இயேசு மூன்றாம் நாள் மரித்தவரிலிருந்து உயிர் தெழுந்ததாக கூறியதை கேட்ட வெனசிஷன் சபினஸையும் அவ்வாறு செய்ய அழைத்தான். வெனசிஷன் சபினஸின் கைகளை வெட்டி எறிந்தான். இவரது திருத்தொண்டர்கள் பயத்தால் அஞ்சி நடுங்கினர். ஆனால் சபினஸ் அவர்களை அஞ்சாதிருக்க கூறினார். கிறிஸ்துவ விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க உற்சாகப்படுத்தினார். ஆனால் திருத்தொண்டர்கள் அனைவரும் இரும்பு கொக்கிகளால் உடல் முழுவதும் கிழிக்கப்பட்டு மரித்தனர். அதன் பின்னர் சிறையில் அடைக்கப்பட்ட சபினஸ் மீது இரக்கம் கொண்ட செரீனா என்ற பெண்ணொருவர் இவர் மீது பரிதாபம் கொண்டு இவருக்கு பணிவிடை செய்தார். சிறையில் பிறப்பிலேயே பார்வையில்லாத ஒரு கைதியின் பார்வையை சபினஸ் மீட்டுக் கொடுத்தார். இயற்கையாகவே சிறிது கண் பார்வை குறைவாயிருந்த வெனசிஷன் இதனை கேள்விப்பட்டதும் சபினஸிடம் சென்று தம்மையும் குணப்படுத்துமாறு கூறினான். தமது வல்லமையுள்ள ஜெபத்தினால் ஆளுநரின் பார்வையை திரும்ப பெற்று தந்த சபினஸ் வெனசிஷனை மனமாற வைத்தார். வெனசிஷன் கிறிஸ்துவை விசுவாசித்தான். பின்னர் அவனே சபினஸுக்கு பாதுகாப்பு அளித்தான். இதனை கேள்வியுற்ற அரசன் மேக்சிமியானஸ் ஹெரிகோலியஸ் லூசியஸ் என்ற அரசு அதிகாரியிடம் இதனை விசாரிக்கச் சொன்னான். வெனசிஷன் இவரது மனைவி மற்றும் 2 மகன்கள் ஆகிய நால்வரும் அசிசி நகரில் வைத்து லூசியஸால் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். அதன் பின்னர் ஸ்பெலோட்டோ நகரில் வைத்து சபினஸ் அடித்தே கொல்லப்பட்டார். இவரது நினைவு நாள் டிசம்பர் 30. ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் ஜெபத்தின் வழியாக தூய ஆவியின் வழிகாட்டுதலோடு நீதிக்காக குரல் கொடுக்கவும் உண்மை உரக்க பேசுபவர்களாகவும் வாழ உமது ஆசி வேண்டி உம்பாதம் சரணடைகின்றேன். ஆமீன். தூய சபினஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.